ஐயாயிரம் ஆண்டு, பத்தாயிரம் ஆண்டு, பதினஞ்சாயிரம் ஆண்டு, ஐம்பதாயிரம் ஆண்டுன்னு சொல்றாங்க. தலைமைச் செயலாளரோடு பல கட்ட கூட்டங்களை நடத்தி என்எல்சி நிர்வாகத்தோட இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பது. குடிநீர் பைப்பை கட் பண்றது, தொட்டியை இடிக்கிறது, சாலைகளை ராட்சச இயந்திரங்களை வச்சு நோண்டி போடுறது, இது இந்த பகுதி முழுக்க என்எல்சி நில மீறி இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டால் TAMILNADU முழுக்க இருக்கிற முற்போக்கு சக்திகளை, சுற்றுச்சூழல் அமைப்புகளை, அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை, மண்ணின் உரிமைக்காக போராடுகின்ற ஆளுமைகளை அழைத்து எங்கள் செம்மண் பூமியை எங்களோடு நாங்கள் வைத்து நிம்மதியாக விவசாயம் செய்ய சொந்த மாவட்ட அமைச்சராக இருக்கலாம், இரவு மாவட்ட அமைச்சராக இருக்கலாம், எந்த அமைச்சராக இருந்தாலும் நிலத்தை வெட்டி களி எடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் உள்ளூர் மக்களுடைய கோரிக்கை. TAMILNADU அரசும் தமிழ்நாட்டுடைய கிரீன் பெஞ்சும் தமிழ்நாட்டுடைய சுற்றுச்சூழல் அமைப்புமே ஒத்துக்கிட்டு இருக்குது.
தமிழகத்தில் என்எல்சி விரிவாக்கத்திற்காக அதனை சுற்றியுள்ள கிராம மக்களின் நிலங்களை கையகப்படுத்துதல் தொடர்பாக பல கட்ட போராட்டமானது நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் பாதிப்படைந்த தென்குத்து கிராமம், பின்னத்தி கிராமம் மற்றும் வானாதிராயபுர கிராம மக்கள் என்எல்சியால் தாங்கள் என்னென்ன துன்பங்களை சந்தித்தார்கள் என்பது குறித்த தகவலை பிரத்யேகமாக நமது வி தமிழுக்கு அளித்த இணையவழி நேர்காணலில் தெரிவித்திருந்தனர். இதன் ஒரு பகுதியாக தமிழர்களின் உரிமைக்காக தொடர்ந்து போராடும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான தி வேல்முருகன் அவர்களின் தலைமையில் இன்று தென்குத்து கிராமம், பின்னத்தி கிராமம் மற்றும் வானாதிராயபுர கிராம மக்களை ஒன்று திரட்டி கவன ஈர்ப்பு போராட்டமானது நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மக்கள் என்எல்சிக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன் இந்த கிராம மக்களுக்கு எதிராக என்எல்சி நிர்வாகம் அநியாய போக்கை கடைபிடிப்பதாகவும் இதற்கு தீர்வு காண உடனடியாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
மத்திய அரசே, மாநில அரசே, எடுக்காதே, எடுக்காதே, எங்கள் நிலங்களை எடுக்காதே, எடுக்காதே, எடுக்காதே. என்எல்சி நிர்வாகத்திற்கு எங்கள் நிலத்தை எடுக்காதே, இடிக்காதே, இடிக்காதே.
எங்கள் வீடுகளை இடிக்காதே, இடிக்காதே, வெட்டாதே, வெட்டாதே, மைன்ஸ் என்ற பெயரிலே எங்களுடைய நிலங்களை வெட்டாதே, வெட்டாதே, வைக்காதே, வைக்காதே, வெடி குண்டை வைக்காதே, வெடி குண்டை வைக்காதே. மத்திய அரசே, மாநில அரசே, ஏழை மக்கள் நிலத்தை எடுத்துக்கொண்டு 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 ஏமாற்றாதே, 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 எடுக்காதே, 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 எடுக்காதே. முப்போகம் விளைகின்ற எங்கள் நிலத்தை எடுக்காதே.
என்எல்சியின் தொடர் அத்துமீறல்களும் அடாவடி போக்கும் உளவியல் தாக்கங்களும் தொடர்ச்சியாக வானாதிராயபுரம் ஊராட்சிக்குட்பட்ட தென்குத்து, பின்னாச்சிக்குப்பம் போன்ற கிராமங்களில் மட்டுமல்ல, கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வளையமாதேவி, கரிவெட்டி, கத்தாழை, ஆதனூர் போன்ற கிராமங்களிலும் இவருடைய அடாவடி அட்டூழியங்கள் நீண்டது. சென்னை உயர்நீதிமன்றம் என்எல்சி நிறுவனத்தின் மீது தன்னுடைய சாட்டையை சுழற்றிய பிறகு சற்று அமைதி காத்தது. இயற்கை வளங்களை தொடர்ச்சியாக கொள்ளையடிப்பதே இவர்கள் நோக்கமாக இருப்பதால் இதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
இப்போ உயர்நீதிமன்றம் சொல்லியும் கூட என்எல்சி நிறுவனம், மத்திய அரசு நிறுவனம் வந்து இதை தொடர்ச்சியா செய்யுதுன்னா அவங்களுக்கான பின்புலம் என்ன, அவங்களுக்கான அதிகாரம் என்னன்னு சொல்லி இங்க இருக்கிற மாநில அரசால கேட்க முடியலையா? மாநில அரசு அதுக்கு எதுவும் அழுத்தம் கொடுக்கலையா?
மாநில அரசை பொறுத்தவரை அவருடைய பங்கு விகிதாச்சார அடிப்படையில் மிக குறைவாக இருந்தது. கடந்த காலத்திலே அதிமுக ஆட்சி தலைமையிலே அமர்ந்த போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சற்று கூடுதலாக சில பங்குகளை வாங்க முற்பட்டு அது தோல்வியில் முடிந்தது. ஆனால் இன்று மத்திய அரசு சமீபத்திலே மறைந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான திரு இல கணேசன் அவர்கள் இந்தியா நன்றாக இருக்க வேண்டுமென்றால் ஒரு மாநிலத்தை தியாகம் பண்ணலாம், அதற்கு தமிழகம் தயாராக இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு கோடிட்டு காட்டியிருக்கிறார். அதிலிருந்து என் தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம்.
தென்குத்து, வானதிராயபுரம், பின்னாச்சி குப்பம் மூன்று ஊரும் சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு அதிகாரிகள் ஊரில் சில பெரும்புள்ளிகள்லாம் என்எல்சிக்கு ஆதரவாக ஆதரவாக செயல்பட்டு சீக்கிரட்டாக தகவல் சொல்கிறது, மக்களை பிரித்து வைக்கிறது, இந்தந்த குரூப் நான் கொண்டு வந்து தரேன், எனக்கு கார்னர் பிளாட்டு வழங்கி கொடுங்க, எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு சீட்டு கொடுங்க, நான் ஆளுங்களை வேலை சேர்த்து விட்டு நான் போய்ச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரை என்எல்சி அதிகாரிங்க எல்லா மக்களையும் பிரித்து வச்சு பிரித்தாளும் கொள்கையை யூஸ் பண்ணுறாங்க. அதனால எங்களால் தொடர்ந்து ஒன்றா சேர்ந்து பயணிக்க முடியல. இதுதான் எங்களோட மனவேதனையாக இருக்குது. நாங்கள் வந்து தொடர்ந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, ஊரில் வந்து ஒரு செண்டு ஒரு கைப்பிடி மண்ணை கூட கொடுக்க விட மாட்டோம் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டோம். நாட்டோட வளர்ச்சியை நாங்கள் கெடுக்க விரும்பல.
ம்.
நாட்டோட வளர்ச்சி எங்களுக்கு முக்கியம்தான். அதனால நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, பத்தாயிரம் ஏக்கர் இடம் எடுத்து சும்மாவே கிடக்குது, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா கிடக்குது. அந்த இடத்துல மாற்று ஏற்பாடு பண்ணி நீங்க வெட்டிக்கலான்ற ஒரு வழிமுறையும் நாங்கள் பொதுமக்களாகிய நாங்கள் தெரியப்படுத்திருக்கோம்.
ம்.
அதுல வெட்டினா இவ்வளோ லேண்டு எடுக்க தேவையில்ல. நானே இப்போ வந்து என் மூதாதையர் நான் எல்லாம் சேர்ந்து ஒரு மூணு தலைமுறையாக பாதிக்கப்பட்டு மூணாவது இடம் தான் தென்குத்துல வந்து குடியமர்ந்திருக்கோம். இந்த இடத்த விட்டு திருப்பியும் போனால் நாங்கள் வந்து அகதியாக தான் போகணும்.
இதுக்கு முன்னாடி எந்த ஊர்ல இருந்தீங்க? உங்களுடைய முன்னோர்கள் எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க?
இது வெள்ளக்கரை, இது வெள்ளையங்குப்பம், ஏ கொரங்குப்பம், சாணாரப்பாளையம் இந்த கிராமத்துலேருந்து நாங்கள் எங்களை வந்து என்எல்சியால் மா மறு குடியமர்த்தப்பட்டு தென்குத்து கிராமத்தில் வந்து நாங்கள் குடியிருக்கோம் சார்.
ம். மூன்றாவது இடம் நீங்க இப்போ வந்து தென்குத்துக்கு வந்திருக்கீங்க. இங்க இருந்து திருப்பி திரும்பி ஒரு இடப்பெயர்வுன்னு சொல்றாங்க.
ஆமா, வேற இப்போ வந்து வேற ஊருக்கு போகிறது எங்களுக்கு வேற வழியே இல்லை சார். இதுதான் எங்களோட வந்து செட்டப்பு. இங்கே தான் நாங்கள் வந்து மாமா மச்சான் பங்காளியோட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம். இந்த இடத்த விட்டு எங்களால் வெளியில போக முடியாது.
ம்.
ரெண்டாவது எங்களோட பிரதான தொழிலே வந்து விவசாயம் தான். விவசாயம் பண்ணி நாங்கள் பொழைச்சிக்குவோம்.
ம்.
எங்களுக்கு வந்து ஆர்டிஷியன் ஊற்று இருந்துச்சு என்எல்சியில். இதெல்லாம் நீரெல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி எங்கள் எங்கள் ஊரை பாலைவனமாக்கிட்டு விவசாயம் பண்ணக்குள்ள விவசாயத்துக்கு தேவையான தண்ணியை தரத்தில் குடிநீர் தண்ணி பைப்பு வந்து கட் பண்ணிடுறது, பாம் பிளாஸ்ட் பண்ணிட்டு போரை ரிப்பேர் பண்ணுறது, திடீர்னு கரண்டை கட் பண்ணுறது, இதே மாதிரி தொடர்ந்து இன்னலுக்கு நாங்கள் ஆளாகிட்டு இருக்கோம் சார். எங்களை வந்து விரட்டி அடிக்கிறதுல நோக்கமாக இருக்காங்க. ஊரில் ஒரு சில பிரதிநிதிகள் என்எல்சி பக்கம் சேர்ந்துக்கிட்டு பிரித்தாளின் கொள்கையை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நிர்வாகம் வந்து நிர்வாக சாதகமாக யார் யாரெல்லாம் வந்து ஊரில் இருக்காங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அவங்கள கையை வச்சுக்கிட்டு எங்களை நிலத்தை கைய கையகப்படுத்தலாம்னு சொல்லிட்டு முயற்சிக்குது. ஆனால் எங்களை போன்ற இளைஞர்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அதுக்கான இடத்த கொடுக்க மாட்டோம், விட மாட்டோம்.
ம். இப்போ நீங்க உங்க ஊர் சார்பாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க. ஊர் முழுவதும் உங்களுக்கு பின்னதான் இருக்காங்களா, இல்ல கட்சிகளா பிரிஞ்சுதான் இருக்காங்களா?
இல்லை
அதனால நீங்க சொன்னதுனால அந்த கேள்வி வைக்கிறேன்.
இல்லை சார், எங்கள் ஊர் முழுவதும் எங்கள் பின்னாடி இருக்காங்க சார். நம்ம ஊரில் நாங்கள் ஒரு இளைஞர் சமுதாயம் சேர்ந்துட்டு இந்த போராட்டத்தை கையில் எடுத்துக்கோம். எங்களை நம்பி தான் எங்கள் ஊரில் படிப்பறிவு இல்லாதவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, பால் தயிர் விற்கிறவங்க, இட்லி சுட்டு விற்கிறவங்களாம் எங்களை நம்பி தான் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ இப்போ எங்கள் ஊரில் தொடர்ந்து நடக்கிற போராட்டத்துக்கு யார் தான் இதை வழி நடத்துகிறா, இதுக்கு பின்புலம் யார் தான் அப்படின்ட்டு தெரியப்படுத்தாத மாதிரி நாங்கள் வந்து வழி நடத்தி போயிட்டு இருக்கோம். ஏன்னா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனால் தென்குத்துல உள்ளே போனால் என்எல்சிக்கு வந்து கொஞ்சம் வச்சம் இருக்கும். ஏன்னா நிறைய டைம் வந்து அதிகாரிகளை சிறைப்பிடிக்கிறது, வாகனங்களை சிறைப்பிடிக்கிறது, தொடர்ந்து இதெல்லாம் நாங்கள் அச்சுறுத்திருக்கோம்.
ம். ம்.
அதனால தென்குத்துல போனோம் இது மாதிரி பயம் இருக்குன்றது நிர்வாகத்துக்கு தெரியும் சார். அதனால் நாங்கள் வழி நடத்துறது எங்களுக்கு
அப்ப இந்த போராட்டத்துக்கு எதுவும் நெருக்கடி, இந்த போராட்டத்துக்கு இது வரைக்கும் எதுவும் நெருக்கடி கொடுக்கலையா என்எல்சி சார்பா?
நெருக்கடி நெருக்கடி சார்.
வரலையா?
ஒரு ஒரு ஒன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு பகுதி குடியிருப்பு பகுதியில் வந்து நிலக்கரி சுரங்கம் வெட்டுறதுக்கு மகாலட்சுமி தனியார் கான்ட்ராக்டர் மூலியமா வந்து வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. எங்க குடியிருப்பு பகுதிக்கும் வீடு மைன்ஸுக்கும் ஒரு ஐம்பது மீட்டர் தான் இடைவெளி இருக்கு. மைன்ஸ் ஆக்ட் பிரகாரம் ஒரு முந்நூறு மீட்டரு நானூறு மீட்டருக்கு குடியிருப்புக்கு அந்தாண்ட தான் வந்து மைன்ஸ் பண்ணணும் தோணணும்னு ஒரு வழிமுறை இருக்கு.
ம்.
அதையும் மீறி ஒரு ஐம்பது மீட்டர் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து வெட்டினாங்க.
ம்.
அதை போய் நாங்கள் தடுத்து நிறுத்தணும் சொன்னோம், கேட்கல. ஆனால் வாகனத்தை சிறைப்பிடிச்சிட்டோம். அப்படி ஒரு பிரச்சனை நடந்தது. டிஎஸ்பி ஐயா தான் வந்து பேசி சமரசம் பண்ணி இனி எங்கள் வேலி போட்டு பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்துட்டு சர்வீஸ் ரோட்லாம் போட்டு கொடுத்துட்டு நாங்கள் இப்போ வெட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார். அதனால கொஞ்சம் அப்படியே நாங்கள் அந்த கூட்டத்தை விலகிட்டோம்.
எங்கள் மண்ணில் இங்கு விளைகின்ற இந்த விவசாய பொருள்களை கொண்டுதான் பன்னெடுங்காலமாக ஐயாயிரம் ஆண்டு, பத்தாயிரம் ஆண்டு, பதினஞ்சாயிரம் ஆண்டு, ஐம்பதாயிரம் ஆண்டுன்னு சொல்றாங்க. இவ்வளவு பெருமை கொண்ட ஒரு தமிழ் இனம் இந்த மண்ணில் இயற்கையுடன் ஒன்றிய ஒரு வாழ்வை நாங்கள் வாழ்கிறோம். ஏற்கனவே நீங்க பல்லாயிரக்கணக்கான ஏக்கரை எடுத்துட்டீங்க, நாங்க கொடுத்துட்டோம். எங்க வீட்டு பிள்ளைங்க ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு வேலை கொடுத்தீங்க. தமிழ்நாட்டுல தென் மாவட்டத்தை சேர்ந்த பல பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க. அது கூட எங்கள் தமிழர்கள் வேலை செய்யறாங்க, நிம்மதியா குடும்பத்தோடு வாழ்றாங்க. நாங்க எதுவும் கேட்கல. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, ஏற்கனவே நோட்டீஸ் கொடுக்கப்பட்ட நிலங்களுக்கு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபாய் நீங்க கொடுங்க. போராட்ட குழு நான் படிச்சிடறேன், நானா எதையும் தவறா இங்க சொல்லல. போராட்ட குழு என் கையில் அளித்த கோரிக்கை, பிரதான கோரிக்கை அப்படின்னா, முதல் கோரிக்கை, இந்த ஊர்ல அது அரசியல் கட்சிக்காரனோ பொதுவானவனோ யாரோ இடைத்தரகர் இன்றி பாதிக்கப்படுகின்ற நிலம் கொடுக்கின்ற கொடுத்த இந்த மக்களோடு கலெக்டர், என்எல்சி அதிபர் மூவரும் சேர்ந்து டைரக்டா பேச்சுவார்த்தை நடத்துவோம். இது பிரதான ஒரு கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கணக்கெடுக்கும் போது அறுநூறு குடும்பம். அதுக்கு பிறகு நம்மால் சும்மாவா இருப்பான்? புள்ள பெற்றிருக்க மாட்டான். அப்புறம் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டான். அப்புறம் அவன் சும்மாவா நைட்ல ஈர துணியை போட்டு படுத்துவான்? அவனுக்கு புள்ள பிறந்திருக்காது. அப்ப அங்க சிங்கக்குட்டி புலிக்குட்டி எல்லாம் பிறந்திருக்காது. அப்ப அது குடும்ப தலைவரா ரேஷன் அட்டையில பேர் இருக்குமா இருக்காதா? இப்ப அந்த குடும்பத்துக்கு கணக்கு இல்லைன்றீங்க. அப்படி எவ்வளவு இருக்குன்னா அது ஒரு கிட்டத்தட்ட அறுநூறு பேர். இன்னைக்கு நம்ம ஆளுங்க எடுத்த புள்ளி விவரம் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறாங்க. வீட்டுக்கு இவ்வளவு தொகை பிக்ஸ் பண்றேன்னா அப்ப இவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி பாக பிரச்சனை பிரிச்ச பிறகு சென்ட்டுக்கு இவ்வளவு நிலம்னு பிரிக்கிறோம் அப்படின்னா முத்தரப்பு பேச்சுவார்த்தை உடன்படுறது எல்லாருக்கும் கிடைக்கணும், கிடைக்காது. சரி, நீ என்ன செய்யற? இந்த என்எல்சிக்கு சாதகமா இங்க இருக்கிற இந்த பத்திர பதிவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பத்திர பதிவுத்துறை நிலங்களை அவசரத்துக்கு விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. சரி, அண்ணன் தம்பி சொந்தக்காரன் பங்காளி பிள்ளைகளுக்கு பாகப்பிரிவினை போட்டு கொடுக்க முடியுமானா அதுவும் முடியாது. அப்ப இந்த அதிகாரங்கள் எல்லாம் யாருகிட்ட இருக்கு? எங்களை ஆளுகின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற TAMILNADU முதலமைச்சரை உங்கள் கைகளில் தான் இருக்கிறது.
நீங்க முதல்ல இந்த வானாயபுரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட இந்த தென்கூத்து மக்களுக்கும் வானாயபுரம் மக்களுக்கும் பின்னாச்சிக்குப்பம் மக்களுக்கும் புதுநகர் மக்களுக்கும் நீங்க முதல்ல நல்லது செய்யணும். தமிழ்நாடு அரசு நீங்க அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கிற தடையை நீக்குங்க. நாங்க விற்கிறதுக்கோ பாகப்பிரிவினை செய்வதற்கோ எங்களுக்கான அனுமதியை உடனடியா வழங்குங்க. இதான போராட்டத்தின் நோக்கம், இதான நோக்கம் இல்லைங்க. எழுதி கொடுத்தவங்க எனக்கு தப்பா எழுதி கொடுத்தாங்களா? அப்ப இந்த நோக்கத்தை நீங்க நிறைவேற்றணும். நாலு அஞ்சு அடுத்தது என்ன சொல்றாங்க? தகுதியின் அடிப்படையில இங்க வைரகண்ணன் சொன்ன மாதிரி இவன் தகுதியின் அடிப்படையில ஒரு காலத்தில் நிரந்தர வேலை கொடுக்க மாட்டான். அப்புறம் கொடுக்கறன்னு ஒரு ஒப்பந்தத்தை போடுறான். அவர் சொன்ன மாதிரி பயிற்சி கொடுக்குறோம், அந்த பயிற்சியில நீங்க புடுங்கி கத்த கட்டுனீங்கன்னா ஒன்னா என்எல்சிக்காரன் நான் பேசினா அதை எடுத்து வச்சு உடனே தேச விரோத வழக்க போட்டுறான். நீங்க எல்லாம் ஆயா வீட்டுல இருக்கிறீங்க. நான் கடலூர் கோர்ட்டுக்கு போறேன், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போறேன், ஹைகோர்ட்டுக்கு போறேன். எதுக்காக? என்எல்சி காரனை velmurugan பன்றி சுடுவது போல் சுட்டு விடுவேன் என்று பேசிவிட்டார். முந்திரி காட்டில் கடத்தி கொண்டு போய் கட்டி போட்டு விடுவேன் என்று பேசிவிட்டார். புள்ள கேடி புள்ள மாதிரி பிட்பாக்கிட்டு முடிச்சு வச்சு கற்பழிப்பு பாலியல் குற்றவாளி இவனு கூட போய் நானு மேஜிஸ்ட்ரேட் ஐயா velmurugan வயிறா velmurugan வயிறா அப்படின்னா இங்க நானு எங்க சிவா எங்க அறிவு எங்க முருகன் எங்க நகர செயலாளர் நானும் நெய்வேலி இங்க வடக்குத்துல இருக்கிற எங்க நிர்வாகிகள் படிச்சல இவங்க எங்க ஒன்றியம் எங்க ஐயப்பா எங்க முருகானந்தம் எங்க குமரவேலு எங்க முருகன் இப்படி நாங்க எல்லாம் எங்க வைத்தி நான் எங்க முருகன் எல்லாம் நாங்க போகணும். எங்க போகணும்? கோர்ட்டுக்கு போகணும். நீங்க ஒரே நாள வந்து உட்காந்துட்டு என் பேச்சை கேட்டு கை தட்டிட்டு போயிட்டு வா மகாராசா அப்படின்னு நீங்க வழி அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. போலீஸ்காரங்க விடுறான்றீங்க. உடனே அனுமதி இல்லாமல் பேசினார், குறித்த நேரத்தை விட அதிகமா பேசினார், என்எல்சி அதிபரை மிரட்டினார், தேச விரோத விதமாக பேசினார். போடு ஒரு தேச விரோத வழக்க அப்படிலாம் போடுறான். நாங்க எல்லா வழக்கையும் சந்திக்க தயாரா இருக்கிறோம்.
என்எல்சி இந்தியா நிறுவனம் இந்த வானராயபுரம் பஞ்சாயத்துக்குட்பட்ட வானராயபுரம், தென்குத்து, தென்குத்து புதுநகர், பின்னாச்சிக்குப்பம் போன்ற இப்பகுதி மக்களை காவல்துறையும் வருவாய்த்துறையும் கொண்டு மிரட்டி அடாவடியாக இவருடைய வீடுகளை இடித்து விவசாய நிலங்களை அழித்து இங்கு நிலத்தை கையகப்படுத்த முயற்சிக்கிறார்கள். ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்ட நிலம் சுமார் பதினஞ்சாயிரம் ஏக்கர் என்எல்சி நிறுவனிடம் மீதமாக இருக்கிறது. அதில் கறி வெட்டுவதற்கு பதிலாக நிலத்தை தர மறுக்கின்ற மக்களை வழக்கு போடுவதும், இளைஞர்களை வழக்கு போடுவதும், வருவாய்த்துறை அனுப்பி மிரட்டுவதும்,
கொஞ்சம் மைக் கீழே இருக்கு, பார்த்துக்கோ.
காவல்துறை அனுப்பி மிரட்டுவதும், அதுபோன்று சிஏஎஸ் என்று சொல்லக்கூடிய இந்திய ராணுவத்தின் துணைப்பிரிவை அனுப்பி ஆயுதங்களோடு ஊர்களிலே அணிவகுப்பு நடத்துவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட இப்பகுதி மக்களும் அதுபோன்று வடக்கு வெள்ளூர், கங்கை கொண்டான், அம்மேரி போன்ற இந்த பஞ்சாயத்துக்குட்பட்ட கிராம மக்களையும் இதே பாணியில் கையாள்வதும் ஏற்புடையது அல்ல. இப்போது கூட கங்கை கொண்டானில் ஆண்டாண்டு காலமாக வாழ்கின்ற மக்களை அப்புறப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டித்து தமிழக சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறது. தலைமைச் செயலாளரோடு பல கட்ட கூட்டங்களை நடத்தி நாங்கள் நிலங்களை தர விரும்பவில்லை, ஏற்கனவே கையகப்படுத்த நிலங்களில் போதுமான இருப்பு கரி இருக்கிறது, அதை வெட்டி எடுத்தாலே என்எல்சி நிர்வாகத்தோட இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பது, அதுவரையில் அது போதுமானது, அதனால் புதிய நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது, இதுபோன்ற குடியிருப்புகளை இடிக்க கூடாது என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம்.
அவர் மைக் கொஞ்சம் கீழே இருக்கு சொல்லுங்க, கேட்கல எனக்கு.
பழைய மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களோடு முத்தரப்பு பேச்சுவார்த்தை, என்எல்சி மாவட்ட ஆட்சியர், பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களை கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தணும், இல்லை இடைத்தரகர்களை இருக்கக்கூடாது என்பது இந்த போராட்ட குழுவினுடைய கோரிக்கை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கணக்கெடுக்கப்பட்ட போது இந்த பகுதியில் அறுநூறு குடும்ப தலைவர்கள் குடும்ப அட்டைகளை மட்டும் கணக்கெடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு திருமணம் செய்து கணவன் மனைவி பிள்ளை செல்வங்களோடு தனி குடித்தனம் வாழ்கிறார்கள். அவர்களை நாங்கள் கணக்கெடுக்க மாட்டோம் என்று மறுத்திருக்கிறது என்எல்சி நிர்வாகம். அதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் வருவாய்த்துறையும் துணை போகக்கூடாது என்று இந்த போராட்டத்திற்கு கேட்டுக்கொள்கிறது. அதே போன்று குடும்ப உறுப்பினர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்வதற்கோ கல்யாணம், காதுகுத்தி, சாவு வாழ்வுக்கு தங்களுடைய நிலங்களை விற்கவோ வாங்கவோ முடியாத வண்ணம் இன்றைக்கு உள்ளூர், வடலூர் உள்ளிட்ட இதற்கு சம்பந்தப்பட்ட சப் ரிஜிஸ்டார் ஆபீசர்களிலே தடை விதித்திருக்கிறது. அந்த தடை உடனடியாக தமிழக அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைச்சர் உடனடியாக அந்த தடைகளை நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி ஏற்கனவே கையகப்படுத்தினவங்களுக்கு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபாய் தரேன்னு அறிவிச்சாங்க. அந்த அறிவிப்பு இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. அதே மாதிரி இங்க இருக்கிற குடிநீர் பைப்பை கட் பண்றது, தொட்டியை இடிக்கிறது, சாலைகளை ராட்சச இயந்திரங்களை வச்சு நோண்டி போடுறது, இது இந்த பகுதி முழுக்க என்எல்சி நிலம் எடுக்கிற எல்லா கிராமங்களிலும் நடக்குது. இதை உடனடியாக மாவட்ட ஆட்சி நிர்வாகம் தடுத்து நிறுத்த வேண்டும். எலக்ட்ரிக்கலை கட் பண்றது, சாலையை இடிக்கிறது, கோயிலை இடிக்கிறது, சர்ச்சை இடிக்கிறது, இங்க இருக்கிற மசூதியை இடிக்கிறது, இதெல்லாம் கூடாது. ஏற்கனவே தலைமைச் செயலாளர் சட்டமன்றத்தில் பேசினுடைய அடிப்படையிலே தலைமைச் செயலாளர் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்கனவே எடுத்த நிலங்களுக்கு உரிய இழப்பீடும் அவர்கள் குடும்பத்திற்கு ஒருவருக்கு நிரந்தர வேலையும் தருவதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று அறிவித்தார்கள். அதே போன்று எந்த நடவடிக்கையும் என்எல்சி நிர்வாகம் செய்யவில்லை. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவரோ வருவாய்த்துறையோ TAMILNADU அரசோ என்எல்சிக்கு துணை போகக்கூடாது. என்எல்சி அடாவடி செய்கின்ற போது இவர்கள் உடனே காவல்துறையை கொண்டு வந்து இறக்குவது கூடாது என்று இந்த போராட்ட குழுவின் சார்பாக இம்மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மீறியும் அவர்கள் இந்த மக்களை அப்புறப்படுத்துவோம், வீடுகளை இடிப்போம். இங்க பாத்தீங்களா, முப்போகம் விளைகின்ற விளைபயிர்களை அனைத்தும் காட்சிப்படுத்தியிருக்கிறார். இங்க விளையாத பொருள்களே இல்லை. அப்படிப்பட்ட இந்த கிராமத்தை அடியோடு அழித்து நாசமாக்கின்ற இந்த செயலை என்எல்சி நிர்வாகம் செய்யக்கூடாது. மீறி இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டால் TAMILNADU முழுக்க இருக்கிற முற்போக்கு சக்திகளை, சுற்றுச்சூழல் அமைப்புகளை, அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை, மண்ணின் உரிமைக்காக போராடுகின்ற ஆளுமைகளை அழைத்து இந்த மக்களை நீங்கள் வெளியேற்றக்கூடாது, இந்த கிராமத்தை கைப்பற்றக்கூடாது, இங்க இருக்கிற விளைநிலங்களை அழிக்கக்கூடாது, வீடுகளை இடிக்கக்கூடாது, இங்க இருக்கிற மா பலா வாழை என்று முக்கணிகள் விளைகின்ற எங்கள் செம்மண் பூமியை எங்களோடு நாங்கள் வைத்து நிம்மதியாக விவசாயம் செய்ய எங்களை வாழ விடுங்கள் என்ற கோரிக்கையோடு தொடர் போராட்டங்களை பொதுமக்களோடு சேர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியும் விவசாய சங்கங்களும் என்எல்சிக்கு எதிராக போராடுகின்ற போராட்ட சக்திகளும் இந்த மாவட்டம் முழுக்க புவனகிரி தாலுகா, கம்மாபுரம் ஒன்றியம், விருத்தாசலம் ஒன்றியம், எங்கே குறிஞ்சிப்பாடி ஒன்றியம், எல்லா ஒன்றியங்களையும் சேர்ந்த கிராம மக்களை உள்ளடக்கி தொடர் போராட்டங்களை என்எல்சிக்கு எதிராக நடக்க நேரிடும். இதையும் தாண்டி TAMILNADU அரசும் தமிழகத்தின் அரசு நிறுவனமான நம்முடைய வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சியர், காவல்துறை மக்களை அச்சுறுத்த நினைத்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இதற்கு அரசு, TAMILNADU அரசு துணை போனால் TAMILNADU அரசுக்கு எதிராகவும் மக்களை திரட்டி தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்பதை எச்சரிக்கையாக என்எல்சி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொந்த மாவட்ட அமைச்சர் வந்து
தலைவரா இருக்கீங்க நீங்க, அந்த குழுவால எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாது.
அந்த குழு வந்து என்எல்சி சார்பா அந்த குழுவுக்கு உறுதிமொழி தர முடியாது. TAMILNADU அரசு கொடுத்த உறுதிமொழியைத்தான் செய்கின்றீர்களா என்று நாம் கேள்வி எழுப்ப முடியும். என்எல்சி நிர்வாகம் உறுதிமொழி குழுவுக்கு உறுதிமொழி கொடுக்கிற இடத்துல இல்லை. அதனால எங்களால குழுவின் சார்பா எடுக்க முடியாது. ஆனா ஒரு மக்கள் பிரதிநிதியாகவும் இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன் என்கிற அடிப்படையிலும் இது போன்று போராடுகின்ற மக்களோடு தோளோடு தோள் நின்று துணை நின்று போராட்டங்களை வீரியமாக வேகமாக முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம்.
அப்ப இப்போ சொந்த மாவட்ட அமைச்சர் வந்து இங்க நெய்வேலி மக்களை துரோகம் செய்யறாருன்னு ஒரு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சொல்ற, உங்களோட கருத்து அது எந்த அளவுக்கு இருக்குண்ணே?
அது அது சொந்த மாவட்ட அமைச்சராக இருக்கலாம், இரவல் மாவட்ட அமைச்சராக இருக்கலாம், எந்த அமைச்சராக இருந்தாலும் என் TAMILNADU அரசு எக்காரணத்தை கொண்டும் அடாவடி அட்டுழியம் செல்கின்ற என்எல்சி நிர்வாகத்திற்கு துணை போகக்கூடாது. இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அஞ்சு கோடியும் வேணா, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலையும் வேணா, எங்களை எங்கள் நிலத்துல எங்கள் வீடுகள்ல நிம்மதியா எங்களை வாழ விடுங்க அப்படின்றதுதான் இந்த போராடுகின்ற மக்களுடைய கோரிக்கை. ஏற்கனவே நிலம் எடுத்த மக்களுக்கு ஒரு இழப்பீடு கொடுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பாக பிரிவினே கிடையாதுன்றாங்க. ரிஜிஸ்ட்ரேஷனை தடை பண்ணி வச்சிருக்கிறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு கல்யாணம், ஒரு காது குத்தி, ஒரு அவசரத்துக்கு ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் விற்கணும்னா எப்படி அவன் விற்க முடியும்? இது எவ்வளவு பெரிய அராஜகம்? இது என்ன modi கண்ட்ரோல்ல இருக்கு? இது என்ன அமித்ஷா கண்ட்ரோல்ல இருக்கு? இது TAMILNADU அரசு கண்ட்ரோல்ல தானே இருக்கு. TAMILNADU அரசு இந்த தடையை உடனே நீக்கணும். அப்படி இல்லை என்றால் இந்த தேர்தலில் கண்டிப்பாக எங்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற வகையில மிகப்பெரிய போராட்டங்களை அடுத்தடுத்து தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி பாதிக்கப்படுகின்ற மக்களையும் விவசாயிகளையும் திரட்டி போராட்டங்களை முன்னெடுக்கும்.
இந்த போராட்டம் தாமதமா நடத்தப்படுது ஐயா.
ஏக்கருக்கு எவ்வளவு சார் கோரிக்கை வைக்கிறீங்க?
போராட்டம் வந்து ரொம்ப தாமதமா நடத்தப்படுதா?
இல்லையே, நாங்க தொடர்ந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே இடத்துல வந்து போராட்டம் நடத்திருக்கேன் நான்.
என்ன கடந்த
அடுத்தது கால அவகாசம் கொடுத்தோம், அவங்க அப்போதைக்கு பின் வாங்கினாங்க. இப்ப திரும்ப நேற்றுக்கு நில எடுக்க வந்திருக்காங்க. திரும்ப அந்த போராட்டத்தை நாங்கள் தொடரும். என்எல்சி எப்பெல்லாம் காவல்துறையை கொண்டு வந்து வருவாய்த்துறையை கொண்டு வந்து எங்கள் வீட்டை இடிக்க வரோம்னா அப்போதெல்லாம் நாங்கள் மக்களை அணிதிரட்டி அதை தடுத்து அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போம்.
மைக் மைக் ஏத்துங்க, மைக் ஏத்துங்க. என்ன
ஏக்கருக்கு எவ்வளோ சார் கேட்குறீங்க?
ஏற்கனவே எடுத்த நோட்டீஸ் விடப்பட்ட நிலங்களுக்கு பழைய ரேட்டு ஒத்துக்க முடியாது. அவங்களுக்கு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபா ஒத்துக்கொண்டது அது தரணும். வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடுக்கணும். அதான் இப்ப நாங்க நிலமே கொடுக்கிற ஐடியாவே இல்லை. ரெண்டாயிரத்தி நாற்பது வரையிலும் என்எல்சி நிர்வாகம் நிலக்கரியை வெட்டி எடுப்பதற்கான அவங்களுக்கான உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. அந்த நாற்பது வரைக்கும் வெட்டி எடுப்பதற்கு இங்க பதினஞ்சாயிரம் ஏக்கர் கையகப்படுத்தி இன்னும் கறி வெட்டாம இருக்கு. அதுல போய் நீங்க கறியை வெட்டுங்க. எங்கள் கிராமத்தை இங்க வானகபுரமா இருக்கலாம், இது பின்னாச்சிக்குப்பமா இருக்கலாம், தென்குத்தா இருக்கலாம், தென்குத்து புதுநகரா இருக்கலாம், அல்லது ஏற்கனவே சொன்ன அம்மேரி உள்ளிட்ட அப்பகுதி மக்கள், அந்த ஆண்டாக்கொள்ள உள்பட்ட கங்கை கொண்டான் பகுதி, எந்த பகுதியிலும் புதிதாக நிலத்தை வெட்டி கறி எடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் உள்ளூர் மக்களுடைய கோரிக்கை. அந்த ஒற்றை கோரிக்கைக்கு மாநில முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் செவிசாக்கி எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்துடைய நோக்கம். என்எல்சி வந்து சுற்றுச்சூழலை பாழாக்கி பாதரசத்தினுடைய அளவு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு இருக்குன்னு TAMILNADU அரசும் தமிழ்நாட்டுடைய கிரீன் பெஞ்சும் தமிழ்நாட்டுடைய சுற்றுச்சூழல் அமைப்புமே ஒத்துக்கிட்டு இருக்குது.
இறங்கிடுச்சா மைக்?
பல பேருக்கு இங்க புற்றுநோய் வருது, இருதய நோய் வருது, கர்ப்பப்பை கோளாறு வருது, ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுகிறது.
இல்ல மைக் கொஞ்சம் ஏத்துங்க. அவர் மைக் கொஞ்சம் இறக்க சொல்லுங்க
இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிற என்எல்சி நிர்வாகம் வெளியேற வேண்டும். இனி ஒரு சென்ட் நிலத்தை கூட நாங்கள் தரமாட்டோம் என்று மக்கள் முடிவெடுக்கிறார்கள். அதான் நான் சொல்றேன், மக்களோட பேச்சுவார்த்தை நடத்துங்க, என்னோட பேச்சுவார்த்தை வேண்டாம். மக்களோடு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துங்க. மக்களுடைய கருத்தை அறிந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் என்எல்சி இடைத்தரகரே வேண்டாம். இங்க சில அரசியல் பிரமுகர்கள் இடைத்தரகராக இருந்து கொண்டு இன்னைக்கு பாருங்க, இது நாள் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு முன்னூறு பேருக்கு ஊரக வேலையில மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் டிஆர்டிஏ வேலை போட்டு கொடுத்துருக்கு. ஏன் இந்த போராட்டத்துக்கு பத்து மணிக்கு மக்கள் வரக்கூடாதுன்னு தடுக்கிற ஒரு சூழ்ச்சி. அப்ப போராடுற போறதுக்கு போனீங்கன்னா உங்க மேல வழக்கு போட்டுருவோம், உங்களுக்கு வந்து இழப்பீடு தர மாட்டோம், உங்க பிள்ளைக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு மிரட்டுகிற இந்த மிரட்டலை கைவிட வேண்டும். மக்கள் போராடவில்லை என்றாலும் மக்களுக்காக இருக்கிற மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற velmurugan ஆகிய நான் ஆயிரக்கணக்கான கட்சி தொண்டர்களை கொண்டு வந்து குவித்து இந்த போராட்டத்தை நான் நடத்துவேன்.
அவர் அந்த சைடில் வைக்கணும்.
அப்ப என்ன பண்ணுவீங்க? ஆக இந்த பூச்சாண்டி வேலைகள் எல்லாம் மாவட்ட நிர்வாகம் என்எல்சியும் எங்களிடம் காட்டக்கூடாது. முப்பது ஆண்டு காலமா இந்த மண்ணில் இருந்து இந்த மக்களுக்காக போராடி கொண்டுதான் இருக்கிறோம். ஆக புரிந்து கொள்ள வேண்டும். மக்களோட முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துங்க. அவங்க கேட்கிற ஏற்கனவே நிலம் எடுத்த மக்களுக்கு நிரந்தர வேலை கொடுங்க. ஏற்கனவே நிலம் எடுத்ததுக்கு ஏக்கருக்கு ஒரு ரூபா ஒரு கோடி ரூபா கொடுங்க. அந்த ரீசர்ச்ல இருக்கிற தடையை நீக்குங்க. இதான் இப்ப எங்களுக்கு இருக்கிற கண்முன் இருக்கிற பிரதான கோரிக்கை. இங்க இருக்கிற தண்ணி தொட்டி உடைக்கிறது, ரோட்டை உடைக்கிறது, பள்ளிக்கூடத்தை உடைக்கிறது, பால்வாடி உடைக்கிறதுலாம் நிறுத்தணும். மீறி வந்தீங்கன்னா அரசு இயந்திரமாக இருந்தாலும் அதை சிறைப்பிடிக்கின்ற போராட்டங்களை அறிவித்து அதை செய்வோம் என்பதை எச்சரிக்கையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அரசு.